ஹாய் காய்ஸ், வணக்கம். என்னை தேடி யூடியூப் சேனல் வாயிலாக நான் உங்கள் தமிழ்குமரன். இன்றைக்கி நம்ம ஸ்ரீவில்லிபுத்தூர்லேருந்து திருவண்ணாமலை போக போகிறோம். ரொம்ப லாங் டிரைவ் தான். டைம் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. சீக்கிரமாக போயிட்டு வரணும் நான் நினச்சிருக்கேன். ஸோ கொஞ்சம் ரிஸ்க் எடுத்து போகிறேன். இந்த வீடியோவை நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள், நம்ம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஸோ இப்போ திருமங்கலம் வந்தாச்சு. திருமங்கலம் டோல்கேட்டு. ஸ்ரீவில்லிபுத்தூர்லேருந்து கிளம்பும்போது மணி நாலே முக்கால். இப்போ ரோடு வந்து அங்கே ஃபுல்லாக இருட்டாக இருந்ததுனாலும் ரோடு சரியாக இல்லாததுனாலும் அந்த பகுதியை நம்ம காண்பிக்க முடியலை. இப்போ ரிங் ரோட்டில் வளைஞ்சாச்சு நம்ம. ஸோ ரொம்ப சேஃப்டியாக போய்கிட்டு இருக்கோம். அதனால தான் srivilliputhur மதுரை இதை நம்ம காமிக்கலை. ஸோ அந்த பாலத்தில் நம்ம இறங்கி போய்கிட்டு இருக்கோம். மதுரையிலேருந்து திருவண்ணாமலைக்கு five kilo five hours travel. So நம்ம கொஞ்சம் வேகமாக போனோம்னா எக்ஸாக்டாக டுவெல் தேர்ட்டிக்குள்ளே உள்ளே போயிடலாம். ஸோ வாங்க போகலாம். ஸோ இப்போ தொண்ணூற்றி ஆறு கிலோமீட்டர் வந்துட்டோம். இப்போ மணி சிக்ஸ் ஓ கிளாக். பாருங்கள் எப்படி இருக்குது அந்த மலை. மதுரையை தாண்டி மதுரை ஹைகோர்ட் ஏரியா இது. ஸோ இப்போ மதுரையை தாண்டிட்டோம். ஒரு செவன் ஓ கிளாக் பக்கத்தில் பிரேக் எடுத்துகிட்டு அடுத்து ட்ராவல் ட்ரை. இப்போ திருச்சி ஹைவேயில் இருக்கோம். நூற்றி பதினாலு கிலோமீட்டர் வந்திருக்கோம். மணி செவன் நைன்டீன். ஒரு டென் நிமிட்ஸ் பிரேக் எடுத்துகிட்டு அடுத்து ட்ராவலை தொடங்கணும். ஸோ இந்த இடத்துல தான் நம்ம இருக்கோம், டீ குடிச்சிட்டு. ஸோ ஹைஸ் இப்போ மதுரை டு திருச்சி தேசிய நெடுஞ்சாலையில் இருக்கோம். இன்னும் ரெண்டு ஹவருக்குள்ளே நம்ம திருச்சியை ரீச் பண்ணிடலாம்னு நினைக்கிறேன். ஸோ வாங்க போகலாம். ஸோ போய்கிட்டு இருக்கிறோம் பாருங்கள். ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது ரோடுவே. ஃபஸ்ட்டு நான் வந்து ட்ரெயினில் போகலாம் இல்லை பஸ்ஸில் போகலான்னு தான் நினச்சிருந்தேன். ஸோ மார்னிங் போயிட்டு நைட்டுக்குள்ளே திரும்பிடணும் அப்படிங்கிறதுக்காக தான் ரோடுவே சூஸ் பண்ணேன். ரெண்டாவது திருவண்ணாமலை சென்னை டிஸ்டன்ஸு கிட்டத்தட்ட நானூற்றி இருபது கிலோமீட்டர் கிட்ட வரும். ஸோ அது பைக்கில் போனால் ஒரு தனி எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும். இன்றைக்கி கிளைமேட் ரொம்பவே சூப்பராக இருக்குது. கிட்டத்தட்ட நம்ம விராலிமலை கிட்ட நெருங்கியிருக்கோம். நம்ம போகிற ரூட்டு வந்து அந்த கூகுள் மேப்பில் பார்த்த மாதிரி நத்தம் வழியாக போகிறோம். Natham, Trichy, Samayapuram, Perambalur. So next stopping வந்து பெட்ரோல் போடுறதுக்கு நிறுத்திட்டு சமயபுரம் தான் போகணும். ஸோ மேம்பாலம், மேம்பாலத்துக்கு நடுவுலையும் பூச்செடிகள் வச்சு மிகவும் அழகாக வச்சுருக்குறாங்க. ரொம்பவே பார்க்க சூப்பராக இருக்குது, பியூட்டிஃபுல்லாக இருக்குது. ஸோ பார்க்குறீங்க, இந்த காட்சிகள்லாம் ரொம்ப நான் கஷ்டப்பட்டு தான் வீடியோ எடுத்திருக்கேன். ஸோ லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ பாருங்கள், விராலிமலை கிட்ட வந்துட்டோம். ரொம்பவே சூப்பராக இருக்குது இடம். மேம்பாலத்து மேலே இருக்கும் பாருங்கள். அப்படியே அந்த வியூ பாருங்களேன். கேமராவை திருப்பி காட்டுறேன், அவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். அங்கிட்டு பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்குது. இப்போ இந்த ஊரை பற்றி சொல்லணும்னா, இந்த ஊர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு டிஃப்ரெண்ட்டான நேமு. இந்த ஊர் பேர் கும்மிருட்டு ஊர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஈவினிங் டயத்தில் அந்த காலத்தில் பயங்கர இருட்டாக இருக்குமா, மலைப்பிரதேசம். இப்போ தானே ஒரு டென் இயர்ஸாக தான் எல்லா வீட்லேயுமே கரண்ட் இருக்குது. ஸோ அதனால் அதுக்கு பேர் கும்மிருட்டு ஊர் அப்படின்னு வச்சுருக்குறாங்க. ஸோ பாருங்கள், ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும். ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருந்துச்சுன்னா செல்லெல்லாம் ஆஃப் பண்ணிட்டு இந்த மாதிரி ஏரியாவில் வந்து படுங்க. ரொம்ப ஹை ஸ்பீடில் போய்கிட்டு இருக்கோம். ஸோ பார்க்குறீங்க, ஹண்ட்ரட் தொட்டுட்டோம். ரொம்ப சக்ஸஸ்ஃபுல் ட்ராவல். ஸோ நோட் பண்ணுங்கள், டிஸ்பிளேவில் பாருங்கள் எல்லாருமே. ஸோ பாருங்கள், வா வா வா, பியூட்டிஃபுல்லுங்க, பியூட்டிஃபுல் பிளேஸ். இங்கே போய் ஸ்டே பண்ணணும். இந்த மாதிரி ஒரு இடத்த ட்ராவல் பண்ணணுங்க. ஸோ எப்போ பார்க்க போகிறீங்க? நீங்கள் போகிற இடத்துல கொஞ்சம் ஒரு நாள் பைக் எடுத்துகிட்டு இந்த மாதிரி போனீங்கன்னா எவ்வளோ அற்புதமாக இருக்கும் பாருங்கள். ஃபேண்டாஸ்டிக்குங்க. ஸோ விராலிமலை வந்தாச்சு ஃபைனலி. கடைசியாக நான் திருச்சி வர்றப்ப விராலிமலையோட என்னுடைய பயணத்தை நிறுத்தி திருப்ப வேண்டியதாகிடுச்சு. இந்த டைம் நான் திரும்ப போவது கிடையாது. அண்ணாமலையாரை பார்த்துட்டு தான் திரும்புவேன். கிரிவலம் சுற்றிட்டு சக்ஸஸ்ஃபுல்லாக தான் திருப்புவேன். இன்னும் கால் மணி நேரத்தில் நம்ம திருச்சியை ரீச் ஆயிடுவோம். ஸோ பார்க்குறீங்க, நேஷ்னல் ஹைவே போர்டு. திருச்சி ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் கிலோமீட்டர்ஸ் தான் இருக்குது. மேக்ஸிமம் ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ்க்குள்ளே ரீச் ஆயிடலாம். ஸோ திருச்சிக்கு முன்னாடி பெட்ரோல் போடணும். பெட்ரோல் போட்டுட்டு பேசலாம். ஸோ கைஸ், இப்போ தான் பெட்ரோல் போட்டேன். பெட்ரோல் போட்டுட்டு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். திருச்சிக்கு ஒரு ஃபைவ் கிலோமீட்டர்ஸ்க்கு முன்னாடி இருக்கிறேன். ஸோ வாங்க, பயணத்தை தொடர்வோம். நம்மளை இப்போது மணி சராசரியாக பார்த்தீங்கன்னா ரெண்டு இரநூத்தி ஆறு கிலோமீட்டர் வந்திருக்கோங்க. பார்க்குறீங்க, எயிட் ஃபார்ட்டி எயிட் ஆகுது, எட்டு ஐம்பது. திருச்சி வந்தாச்சு எட்டு ஐம்பதுக்கு ஒம்பது மணிக்கு. ஸோ திருச்சி சமயபுரம் வந்தாச்சுங்க. நான் திருச்சியில் பயங்கர டிராஃபிக்காக இருந்ததுனால நம்மளால் அந்தளவுக்கு கேமராவை, ஹெல்மெட் கேமராவை ஆன் பண்ணி எடுக்க முடியலை. ட்ராவலிங்கில் தான் ஃபுல் ஃபோக்கஸ் பண்ணியிருந்தேன். ஸோ பார்க்குறீங்க, பயங்கர இருட்டாக இருக்குது. ஒம்பது மணிக்கு நல்லா இருட்டாக இருக்குது வண்டி ஓட்டுறதுக்கு. இந்த ஏரியா கொஞ்சம் ஒரு பக்கம் வறண்ட பிரதேசமாகவும் ஒரு பக்கம் இதாக இருக்குது. அண்ணாமலையார் உண்ணாமலை திருக்கோயிலில் இறைவனை தரிசிச்சுட்டு வரப்போகிறோம். ரமண மகரிஷி பிறந்த விருதுநகர் மாவட்டத்திலிருந்து நம்மளும் அங்கே போய் தரிசிக்க போகிறோம். வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை தரும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ பார்க்குறீங்க, சூப்பராக இருக்குது. இன்னும் ஒரு நல்லா ரெண்டு பக்கமாக மலையை ஒதுக்கி போட்டிருக்கிறாங்க. ஸோ பெரம்பலூர் ரீச் ஆயாச்சு. ஸோ அடுத்து ஆவியூர்லேருந்து நம்ம திருவண்ணாமலை கட்டடிச்சிடலாம். பாருங்கள், விவசாயம் நடந்துக்கிட்டு இருக்குது. ரொம்ப சூப்பராக இருக்குது. கிளைமேட்டும் நமக்கு நல்லா ஒத்து போகுது. ஃபண்டாஸ்டிக்கான கிளைமேட் இருக்குது. ஸோ பாருங்கள், பெரம்பலூர்லேருந்து இங்கே ஒரு சிப்காட் இருக்கும். இங்கே சின்ன வயசில் என்னுடைய செவன்டீன் இயர்ஸில் ஐடிஐ முடிச்சுட்டு இந்த சிப்காட் தொடங்கும் போது நான் இங்கே இன்டர்வியூ வந்திருந்தேன். அப்போ அப்பா கூட இருந்தார், அப்பா கூட பஸ்ஸில் வந்திருந்தேன். அப்போ இந்தளவுக்கு ரோடு இல்லை, பாயிண்ட் டு பாயிண்ட் பஸ்ஸு கிடையாது. செவன் ஹவர்ஸ் ட்ராவல் பண்ணி திருச்சிக்கு வருவோம். திருச்சியிலேருந்து ஒன் ஹவர்ஸ். ஸோ இப்போ முந்நூற்றி பதினாறு கிலோமீட்டர் வந்தாச்சுங்க. ஆவியூர் கிட்ட வந்தாச்சு. ஸோ இப்போ உள்ளே கட்டாக போகிறோம். வர்ற வழியில் இடையில இடையில ஒரு சில மேம்பாலங்கள் வேலை நடந்தது. இருந்தாலும் ரோடு ரொம்ப சூப்பராக இருக்குது. பார்க்குறீங்க, ரோடு வேலை நடந்து கொண்டு இருக்கிறது இங்கே மேம்பாலம். ஸோ ஆவியூர் வந்தாச்சு. இங்கேருந்து நம்ம உள்ளே கட்டடிக்க போகிறோம். இங்கேருந்து ஒரு எழுபது கிலோமீட்டருங்க திருவண்ணாமலை. திருவண்ணாமலைக்கு எழுபது கிலோமீட்ரு. ஒரு நாற்பது கிலோமீட்டர் வந்து பார்த்திங்கன்னா ரோடு வந்து ஸ்டேட் ஹைவே ஒன் வே தான் இருக்கும். ஸோ கொஞ்சம் நிதானமாக தான் போகணும். இப்போ மணி வந்து பதினோரு மணி. இன்னும் ஒரு ஒன்றரை மணி நேரத்தில் நம்ம திருவண்ணாமலை ரீச் பண்ணிடுவேன்னு நினைக்கிறேன். ஸோ பார்க்குறீங்க, எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குது பாருங்கள். நம்ம ஊர் ரோடு அந்த விருதுநகர் டு அழகாபுரி ரோடு மாதிரி அவ்வளோ அற்புதமாக இருக்குது. தொடர்ந்து விவசாயங்கள் நடக்குது. ஒரு சில இடங்கள் தரிசாகவும் இருக்குது பார்க்குறீங்க.
ஸோ ஒரு இடத்துல ரெஸ்ட் எடுத்துகிட்டு கிளம்பணும். ஸோ ஃபிஃப்டி மினிட்ஸ் ரெஸ்ட் எடுத்துகிட்டு ஒரு டீயை குடிச்சிட்டு கிளம்புனேன். எங்களுக்குள்ளே ஏதோ ஒரு ஸ்கூல் இருக்குது. நல்ல ஒரு பயணம். நீங்கள் இந்த மாதிரி பயணம் பண்ணுறீங்கன்னா ஃபஸ்ட்டு உங்களுடைய சேஃப்டி செக் பண்ணிக்கோங்க. பிரேக் எல்லாமே நல்லா இருக்கான்னு பார்த்துக்கோங்க. ஒரு டிரைவிங் ஜாக்கெட் ஒன்று போட்டுக்கோங்க. கீழே விழுந்தாலும் அடிபடாத மாதிரி ஒரு ஃபேண்ட் ஷர்ட் யூஸ் பண்ணிக்கோங்க. ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ நம்ம ஊர் மாதிரி இங்கேயும் விவசாயம் தாங்க பெரிய தொழில். அண்ணாமலையார் உண்ணாமலை கோயில் மட்டும் இல்லை அப்படின்னா ரொம்ப திருவண்ணாமலையும் ஒரு சாதாரண கிராமமாக கடந்து தான் நம்ம போயிருப்போம். ஆனால் வந்து திருவண்ணாமலை அப்படிப்பட்ட ஊர் இல்லை. அந்த மலையே வந்து சிவன் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓ ஓ திருவண்ணாமலை வந்தாச்சுங்க. வாழ்வின் மிகப்பெரிய அற்புதத்தை கடக்க போகிறோங்க. திருவண்ணாமலைக்குள்ளே வரப்போகிறோம். ஓம் நம சிவாய. நாட்டுடைய இறைவா போற்றி. திருவண்ணாமலை கோயில் நகரம் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இப்போ சொன்னோம் பார்த்தீங்களா, திருவண்ணாமலை கோயிலே ஒரு சிவன் கோயில் தான், மலையே ஒரு சிவன் மலை தான். அதை பார்க்குறோம். என்ன அற்புதமான ஒரு கைலாய காட்சி பாருங்க. ஆஹா, கோடான கோடி ஆண்டுகள் தவம் இருந்தாலும் இப்படி ஒரு காட்சியை நம்ம பார்க்க முடியாது. நீங்கள் பஸ்ஸில் வந்திருக்கீங்கன்னா தூரத்தில் இருந்தே இந்த காட்சியை பார்த்துட்டு போயிடலாம். என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சொல்லுவாங்க, நாங்கள் கிரிவலம் போவோம், கிரிவலம் சுற்றிட்டு அப்படியே வந்துடுவோன்னு. இன்றைக்கி நான் கிரிவலமும் போயிட்டு சுவாமியும் தரிசனம் பண்ணிவிட்டு என்னுடைய பயணத்தையும் நான் வெற்றிகரமாக முடிச்சுட்டு குருஜியை மீட் பண்ணிட்டு வரப்போகிறேன். ஸோ திருவண்ணாமலை உள்ளே வந்தாச்சு, திருவண்ணாமலை நகரத்துக்குள்ளே வந்தாச்சு. ஸோ திருவண்ணாமலை கோயில் தரிசனம். ஓம் நம சிவாய. உலகின் இதய பாகமே, மனித உடலின் மொத்த பாகமே திரு அண்ணாமலையை போற்றி, உண்ணாமலையை போற்றி, அண்ணாமலையே திருவண்ணாமலையே. பாருங்கள், இந்த மாதிரி ஒரு காட்சி நீ பார்க்க போவதே இல்லை. ஸோ இன்னொரு வீடியோ சந்திப்போம். நன்றி, வணக்கம். நான்.